எங்களுக்கு பட்டா கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, ரோடு இல்ல, ஒண்ணுமே இல்ல.
நாங்க வந்து ஒரு வாரத்துக்கு வந்துட்டு போய்கிட்டு எல்லாம் இப்படி இருக்கும். வர்ற வரும்போதெல்லாம் ஏதாவது சாக்கு சொல்லி தான் அனுப்புறாங்க.
அந்த வெயில போய் நாங்க உட்கார்ந்து ஒரு அதிகாரி கூட எங்களுக்கு வெளியே வரல.
பொட்டை வந்தாதான் நான் ஓட்டே போடுவேன்.
விடியா திமுக ஆட்சியில் வீட்டுமனை பட்டா இல்லாமல் பழங்குடி மக்கள் நடுத்தெருவிற்கு வந்து போராட்டத்தில் குதித்துள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த திமுகவின் தங்கம் தென்னரசு அவர்கள் திருநெல்வேலி தருவை அருகே உள்ள காந்திநகர் பகுதிக்கு ஆய்விற்காக சென்றார்.
நாங்களும் எல்லா மனுவும் இருக்கு, நூறு தடவை போயிட்டு வந்துட்டோம். ஆனா எங்ககிட்ட எல்லா ஆதாரம் இருக்கு.
இப்போ இப்போ கலெக்டரே உங்கள்கிட்ட வந்துட்டார்.
சரிங்க.
இதுவரை இதுவரை நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் தடையாக நடந்திருக்கீங்க.
ஆமா.
முதல் முறையாக கலெக்டர் அவர் சப் கலெக்டர் ரெண்டு பேருமே நேரடியாகவே அவங்களே இன்னைக்கு உங்களை தேடி வந்து உங்கள் பிரச்சனையை கேட்கணுன்றதுக்காக அவங்க வந்து வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல இது கொடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு நல்ல இது கொடுப்பாங்க.
அப்போது பழங்குடி மக்களை சந்தித்து விரைவாக வீட்டுமனை பட்டா வழங்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்து போட்டோஷூட்டும் நடத்தினார். ஆனால் திமுக ஆட்சி முடிய போகும் நிலையிலும் இன்று வரை பழங்குடி மக்களுக்கு பட்டா கிடைக்கவில்லை.
எங்களால எதுவுமே முடிய மாட்டேங்குது. அதுக்கு பிறகு இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட நாங்க போயிருந்தோம் கலெக்டர் ஆபீஸுக்கு. உள்ள குட்டிகளோட போனோம். அடிக்கிற வெயில் ஒரு மணி, அந்த ஒரு மணி ஒரு மணிக்கு பகல் ஒரு மணிக்கு அந்த வெயில போய் நாங்க உட்கார்ந்து ஒரு அதிகாரி கூட எங்களுக்கு வெளியே வரல.
அமைச்சரின் வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு தண்ணீர் வரி, சொத்து வரி, மின்சார கட்டணம் அத்தனையும் கட்டி வருகிறார்கள் பழங்குடி மக்கள்.
ஐம்பத்தாறு ஈவ வந்து இருக்காங்க. யாருமே எங்களுக்கு முடிவு கொடுக்கல. எங்களுக்கு பட்டா கிடையாது, குடிக்கிறதுக்கு தண்ணி இல்ல, ரோடு இல்ல, ஒண்ணுமே இல்ல.
இருபத்தி ஏழு வீடு இருக்கு. ஒரு செண்டு ரெண்டு செண்டு தான் இருக்கு எங்களுக்கு. ஏன்னா ஏக்கர் கணக்கு எங்களுக்கு இடமே இல்லை. எங்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கும். பட்டா இல்லாம பட்டா வந்தாதான் நான் ஓட்டே போடுவேன். இல்லை எல்லாம்.
ஆனால் விளம்பர ஆட்சியில் விடிவுதான் இல்லை. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்று விளம்பரம் செய்கின்ற ஆட்சியாளர்களுக்கு தக்க பதிலடி கொடுக்க தயாராகிவிட்டார்கள் தமிழக மக்கள்.